Hi friends, welcome to cooking taste recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு புதுமையான ரெசிபி பார்க்க போகிறோம். அது என்னென்னா, பச்சரிசி மாவில் குலோப்ஜாம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் இந்த கப்பில் நான் ஒரு கப் மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு 2.5 கப் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். அதில் ஒரு கப் மாவை போட்டு கட்டி இல்லாமல் கிண்டி சப்பாத்தி மாவு பதத்துக்கு கொண்டு வந்துக்கலாம். நல்லா சிம்மில் வச்சு கட்டி இல்லாமல் கட்டியாக்கி ஒரு பேனில் நெய் ஊற்றி அதில் மாற்றிக்கலாம். இப்போது சூடு கொஞ்சம் ஆறின பிறகு அது நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ உருண்டைகளை பிடிச்சிக்கலாம். நல்லா எல்லாத்தையும் இதேமாதிரி உருட்டி வச்சுக்கலாம். இப்போ பாகுக்கு ஒரு கப் சீனி எடுத்துருக்கிறேன். அதுக்கு 2 கப் தண்ணி ஊற்றி நல்லா சீனியை கரைச்சிக்கலாம். நல்லா இப்போது சீனியை நல்லா கரைச்சி விட்டு கொதிக்க வச்சுக்கலாம். இது கம்பி பதம் வேணும் எதுவுமே கிடையாது. கொதிச்சா போதும். சீனி கரைஞ்சி கொதிச்சா போதும். 2 ஏலக்காவை தட்டி உடச்சி போட்டுக்கலாம் வாசனைக்காக. இப்போ நல்லா கிளறி விட்டு கொதி வந்தானே ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாகு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆயில் ஊற்றி அதில் பால்ஸை பொரித்து எடுத்துக்கலாம். கேஸ் வந்து ஹை ஃப்ளேமில் இருக்கணும். அப்போ தான் மாவு உடஞ்சி வராமல் இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சா மாவு பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஹை ஃப்ளேமில் வச்சு ப்ரௌனிஷாக வர்ற வரைக்கும் பொரித்து எடுத்துக்கிடுங்க.
நல்லா இந்த பக்கமும் அந்த பக்கமும் நல்லா மாற்றி விட்டு நல்லா கோல்டன் கலர் வர வரைக்கும் இது பண்ணிக்கலாம். இப்போது பாகோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டேஸ்டியான பச்சரிசி குலோப்ஜாம் ரெடி.